திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ASHWINI JYOTHIDAM, Trichy. நம்ம ASHWINI JYOTHIDAM யூடியூப் சேனலில் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற நட்சத்திர சம்பவங்கள் அப்படிங்கிற கேட்டகரி கீழே இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூசம் நட்சத்திரம். ஸோ இப்போ வந்து பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து என்ன மாதிரியான சம்பவங்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இடத்த விட்டு தூர தேசம் போய் வாழ்ந்துட்டு மறுபடியும் அந்த இடத்துக்கு வர்றது, இல்லை வேறு இடங்கள்ல போய் அப்படியே அவங்களா செட்டில் ஆகிக்கிறது, இப்போ நம்ம இருக்கிற இடத்துலயே வந்து ஒரு சரியான ரெகக்னேஷன் கிடைக்காம போகிறது, இல்லைன்னா உற்றது உறவுகள் இல்லாமல் போகிறது, பெண் குழந்தைகள் அதிகமாக இருக்கிறது, இல்லை அவங்க பிறந்த வீடுகளில் பெண்கள் சுற்றி நிறைய இருக்கிறது, ஆண் சந்ததிகள் கம்மியாக இருக்கிறது, அப்படியே ஆண் சந்ததிகள் இருந்தாலும் அவங்க வெளியிடங்களில் போய் வாழ்றது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் பூசம் நட்சத்திரத்துக்கான சம்பவங்களாக குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு ரெகக்னேஷன் கிடைக்காம போகிறதோ, இல்லை வந்து அவங்க பூசம் அந்த அவங்களோட ஆண் சந்ததிகள் வராமல் போகிறதோ, இல்லை எல்லாரும் வெளியே இருந்துட்டு இங்கே நம்ம சரியான நம்முடைய வாழ்க்கையை அமைச்சிக்க முடியாமல் இருக்கிற மாதிரியான ஒரு நெகட்டிவ் சுச்சுவேஷனில் இருந்தாங்க அப்படின்னா குரு பகவானை வழிபடுறது மூலமாக இந்த பிரச்சனைகள் வந்து அவங்க தீர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஸோ இது மாதிரி முக்கியமான தகவல்கள் வந்து நம்ம சேனலில் தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கும். செக் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.